ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்ச்லேருந்து Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன சமையல் பண்ணுறோன்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். சுட மீன் தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. மீன் வந்துச்சா, சரி கொஞ்சமாக மட்டும் தான் வாங்கியிருக்கேன் குழம்புக்கு மட்டும். ஏன்னா இதை வந்து பொரிச்சா பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ மட்டும் கொஞ்சம் மீன் குழம்பு வச்சு, மீன் கொஞ்சம் தேங்காய் சோறு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் தேங்காய் சோறுக்காண்டி புதினா கொத்தமல்லி சும்மா கொஞ்சமாக தேங்காய் வாங்கி வச்சிருக்கேன். வீட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் இருக்கிறது ஒன்றா ஜாயின் பண்ணி அரைக்கணும். இதுக்கு வந்து மீன் குழம்பு தாளிச்சு விட்ருக்கேன். கத்திரிக்காய் கத்திரிக்காய் இல்லாமல் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைக்க மாட்டேங்க. எனக்கு மீன் குழம்பு வச்சுட்டு இங்கே வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன் தேங்காய் சோறுக்கு. இங்கே சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கிரில்லு செய்யணும். நைட்டுக்கு வந்து கிரில்லு செய்ய சொன்னாங்களா, சரி அப்போ செஞ்சுக்கலாம்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சா எடுத்து வச்சுட்டு அதை அந்த மசாலா போட்டு மேரினேட் பண்ணி உள்ளே வச்சிடணும். அப்போ தான் நல்லா நமக்கு வந்து நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா ஊர் நல்லாயிருக்கும். இப்போ அதை வேறு செய்யணும். டக்குன்னு இப்போ சமையல் பண்ணிவிட்டு அந்த வேலையை பார்க்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி தண்ணி வந்துச்சுங்க, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி தண்ணி வந்தனால ஃபுல்லாக துணியெல்லாம் துவச்சி துவச்சி எல்லாம் சே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட நேரம் ஆயிடுச்சா, பசிக்கிற ஆரம்பிச்சிச்சு. என்னடா சமையல் செய்யறது யோசிச்சுட்டே இருந்தேன். மீன் வந்துச்சுனாங்க, நல்லதாக போச்சு கொண்டாங்கன்னு சொல்லிட்டு மீனை வாங்கிட்டேன். வாங்கி மீன் குழம்பு வச்சிடலாம். வீடு ஃபுல்லாக அலசி விட்டாச்சுங்க. அலசி விட்டு இங்கே துவச்ச துணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு நம்ம தேங்காய் சாதம் செய்ய வேண்டியதுதான். ஃபுல்லாக வீடெலாம் க்ளீன் பண்ணால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு இன்னைக்கு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே சாப்பாடு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. டம்ளர் போட்டுற வேண்டியதான். இது வந்து சிக்கனை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து வெயில் செம்ம வெயில் அடிக்குதா, அதனால் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுருக்கோம் நாங்கள் ஃபேமிலியோட சேர்ந்துக்கிட்டு. இப்போ சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது சிக்கன் கபாப் மசாலா, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாங்கள் கிரில் சேர்ந்தால் வீட்டில் என்னென்ன மசாலா இருக்கோ அதெல்லாம் போட்டு தாங்க செய்வோம். ஆனால் அன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்தோன்னா கபாப் மசாலா அது கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனியா பவுட்ரு, மிளகாத்தூள். நாங்கள் மசாலா காரம் இருக்கும், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பொதுவாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தாலும் சரி, நம்ம கிரில் செஞ்சாலும் சரி, கலர்ஃபுல்லாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் கலர் பவுட்ரு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட தயிர் சேர்த்துக்கணும். நான் தயிர் வாங்கலை. இப்போ மசாலா மட்டும் போட்டு பரட்டி வச்சுட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சமாக தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெக் பீஸ் வந்து நம்ம நல்லா கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கும். இங்கே சாப்பாடு எந்த நிலைமை இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு ரெடியாக இருக்குங்க. தண்ணி நல்லா வத்திருச்சு. இன்னும் லைட்டாக இருந்தாலே போதும், நம்ம தேங்காய் சாதம் ரெடியாயிரும். பாச்சா வந்து விளாட போயிருக்கேன். அவன் வசி மட்டும் தான் வீட்டில் இருக்கான். ஆனால் வெளியே பார்த்தா சரியான வெயில். இந்த வெயிலில் போய் விளாட போயிருக்கான்.
மூடி வச்சு வச்சிடலாம். பண்ணிட்டு நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ மணி வந்து ஒரு மணி ஆகுது. நல்லா நைட் வரை நல்லா ஊறட்டும். எவ்வளோக்கு நம்ம சிக்கன் வந்து ஊற வைக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும், மசாலா நல்லா இறங்கும். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட்டாக தயிர் வாங்கி சேர்த்துக்கிற போகிறோம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படியே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எப்படி ஹாய் உட்காந்து என்ன பார்த்துட்டு இருக்கு பாரு. இங்கே பாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஃபோன் பார்த்துட்டு
ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன். ஐஸை தின்னுட்டு உதல பாருங்களேன், என்ன கலரில் இருக்குன்னு காட்டு காட்டு. பிங்க் கலரில் இருக்குது. பூ வந்து எப்பயுமே நமக்கு சாயந்தரம் போல தான் எங்கள் ஊரில் பூ வந்து விற்கும். பெரா டயத்தில் வந்து சார் மணி வந்து ஏழரை ஆச்சு. இப்போ வந்து பூக்கார பொம்மை வந்தாங்களா என்ன தெரியல, பஸ்ஸை விட்டுட்டேன், நம்ம பஸ்ஸை விட்டுட்டேன் போயிடுச்சு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால க என்ன சொல்றது, ஐம்பது இருபது ரூபா சொன்னாங்களா, சரின்னு சொல்லி வாங்கிட்டேன். என் மாவு பசங்க கை கூட இன்னும் கழுவவே இல்லை, அப்படியே வாங்கிட்டேன். சரி வாங்கி கட்டிடுவோம். நம்ம வந்து பூ வந்து மலரம்னா கட்டினாலே கட்டினபடி இதை கட்ட முடியாது. அங்கே பார்த்தா என் தம்பி பொண்ணு வந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கா.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா நானுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். மாவு ஊறுது. கிரில் செய்யறதுக்கான சிக்கன் வந்து வெளியே எடுத்து வச்சிருக்கேன். அந்த வேலை வேறு இருக்குது. சைடு பையா அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கணும். ஆனால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ தான் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும் அதை செய்யறதுக்கு வந்து. இப்போ நம்ம பூவை கட்டிட்டு என் பொண்ணும் அவளுக்கு மருதாணி வச்சு விட்டா அதுக்கு நம்ம டின்னர் வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ ஃபஸ்ட்டு பூ கட்டிடலாம். இந்த பூ கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எனக்கு மல்லிகைப்பூ கட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பிச்சி பூ கட்டுறது எனக்கு கஷ்டமா இருக்கும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பிச்சி பூ கட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி கிடையாது. மல்லிகைப்பூ டக்குன்னு கட்டிடுவேன். எனக்கு பிச்சி பூ கட்டுறது கொஞ்சம் கஷ்டமா எரிச்சலா இருக்கும். மதனை வச்சாச்சா? அழகா இருக்கா? மதனை கைக்கு வச்சாச்சு. இங்கேயும் பூ கட்டி முடிச்சாச்சு. அவ்வளோ லாஸ்ட்டாக கொஞ்சம் தான் இருக்கு. சமைக்கிற வேலையை பார்க்க வேண்டியதான். நைட்டு சாப்பாடுக்கு எசாக்கிற வாங்க சொல்லிட்டாங்க. கெட்டி வச்சுட்டு நம்ம சமைக்கிற வேலையை பார்த்துடலாம். சரி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மம்மி பூ கட்டிக்கிருக்காங்க, அதனால் நான் தான் வீடியோ எடுத்துக்கிருக்கேன். சிக்கன் பொரிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிரில்லு
கிரில்லு ஃப்ரெண்ட்ஸ், கிரில்ல பொரிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா பூ கட்டி முடிச்சாச்சு. அங்கே வந்து கிரில்லு போட ஆரம்பிச்சிட்டாங்க. பசிமை சொன்ன வீடியோ எடுத்துக்க சொன்னேன், என்னன்னு பேசிட்டு இருக்கேன் தெரியல, செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோதான், முடிச்சுட்டு நம்ம போய் வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இவ்வளோ பூ கட்டியாச்சுங்க. அதை அப்படியே கட் பண்ணி நம்ம கவரில் போட்டு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வரேன். அப்படியே கையில் பாருங்க, மாவு பசங்களோட கழுவு கூட இல்லை. அப்படி பூ வந்துச்சா கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் தான் போய் கையை கழுவணும். பூ கட்டியாச்சு. அங்கே கிரில்லு வேறு போட்டாச்சு பார்த்தீங்கன்னா அடுப்பில் இருக்குது. போய் நான் வேறு செய்யணுமா, போய் வேலையை ஆரம்பிச்சிடலாம். இதை கவரில் போட்டு கட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். என் பொண்ணு தேவைப்படும் போது வச்சுக்கிறோம்.
இப்போ வசீம் பார்த்தீங்கன்னா மைனஸ் செஞ்சு வச்சுட்டான் பாருங்க. மைனஸ்லேருந்து ஸ்பெஷலிஸ்ட்டு செமையாக பண்ணுவேன். சூப்பராக இருக்குங்க.
ஹேண்ட்
ஹேண்ட் அவர் கை பக்குவம் மைனஸில் வந்து அவர் கை பக்குவம் சூப்பராக செய்வார். இங்கே வந்து கிரில் ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. நீ எடுத்துட வேண்டியதான்.
ம் ம்
நீ நம்ம நான் மட்டும் செய்யணும். நானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்ட் கிடைக்கல. சும்மா தயிர் ஊற்றி பேக்கிங் சோடா போட்டு தான் நான் ஊற வச்சிருக்கேன். நல்லா மாவு ஊறிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம நான் போட்டு எடுத்துக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம நான் போட ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? Super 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 super. எப்படி உன்னால முடியுது சொல்லு, உன்னுடைய ஃபேன்ஸுக்கு சொல்லு.
கையால ஃப்ரெண்ட்ஸ்.
கையால் ஃப்ரெண்ட்ஸா ஆளை பாரு. இப்போ தோசை தவா காஞ்சிருச்சு. இப்போ போட்டு எடுத்துடலாம். நான் நானோடைய மெத்தடில் போட்டிருக்கேன். நம்ம ஆயில் வேணால் ஆயில் ஊற்றிக்கலாம், நல்லா பட்டர்னா பட்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இங்கே சிக்கன் வேறு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து நான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாச்சா வெயிட்டிங்கில் இருக்காது. செஞ்சுட்டமாக்கு நமக்கு டின்னர் வேறு முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கோ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சா, நைட்டில் வந்து ரொம்ப நேரம் சமையல் கட்டில் இருக்க முடியலங்க. ரொம்ப வெக்கையாக இருக்குது. எப்படா சீக்கிரம் சமையல் பண்ணிட்டு போய் உட்காருவோம் ஹாயாங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகேங்களா? இப்போ டக்குன்னு வேலையை பார்த்துட்டு நம்ம சாப்பாடு உட்காந்துடலாம். நல்லா ஊறிடுச்சு மாவு வந்து நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா? பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து சூப்பராக இருக்கும். நான் பட்டர் சேர்க்க சொன்னேன் வேணாங்கிட்டாங்க. கிரில்லு ரெடி ஆயிடுச்சு. நம்ம செய்கிற கிரில்லு இதுதாங்க. நம்ம ஓவன் வாங்க தட்டி சாரி ஓடிஜி வாங்க தட்டி நமக்கு இப்படி தான் கிரில்லு செய்ய போகிறோம். ஓகேங்களா? இன்ஷால்லா கொஞ்சம் நாளில் வாங்கிடுவேன். கொஞ்சம் ஐடியா வச்சுருக்கேன். வாங்கி நிறையா ரெசிபிலாம் கேக்கு எல்லாம் செய்யலாம். இப்போதைக்கு இருக்க தட்டி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே கிரில்லு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி வந்து நான் போட்டு எடுத்துட்டு உங்களை நான் பார்க்குறேன். நான் இது பண்ணுறோம் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இங்கே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட டைம் ஆகும். நம்ம எடுத்து பவுலில் வச்சிடலாம். போட்டு போட்டு சூடாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா இருக்குது. மூடி வச்சிடலாம். சாப்பிடும் போது எடுத்துக்கலாம். எனக்கு சாப்பாடு இருந்துச்சுங்க. நான் சாப்பாடு சாப்பிட போகிறேன், வேஸ்ட்டாக இருந்து. சரி அது பசங்க சாப்பிடட்டும். அதுக்கு எனக்கு அவ்வளோவா இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பசங்க தான் சாப்பிடுவாங்க, சாப்பிடட்டும். நான் மீன் குழம்பு இருந்துச்சு, அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சூப்பரா இருக்குங்க. Must try.